ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா மூன்று ஒரு சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இந்த யாழ் ராச்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இதுவரை நான் நினைக்கிறேன் ஒரு அறுபத்தேழு எபிசோட் என்னால் சொல்லப்பட்டு விட்டது. இப்போ இவ்வாறு காலங்கள் போய் கொண்டிருக்கின்றன. அப்போ இந்த சீதள பாண்டியனுடைய மகளான ராஜலட்சுமி அம்பாளுக்கு இரண்டாவது மகனான பண்டாரம் பிறக்கிறார். அதே நேரம் இந்த வள்ளியம்மை அரசகேசரிக்கு கா காசி பிறக்கிறார். அதாவது இந்த காசி நாயனார் பிற்காலத்தில் காசி நாயனார் பரராஜசேகரன் என்று அறியப்படுகின்ற அந்த காசி பிறக்கிறார். அப்போ இந்த மாதிரியே இந்த காலங்கள் போய்கொண்டிருக்கிறது. அப்போ ராஜ்யம் இந்த போர்கள் முடிந்து வள வளமைக்கு திரும்பி இப்போ இவர்கள் யோசிச்சிருக்கிறார்கள் இப்படி ஒரு இடம் போக வேணும்னு சொல்லி. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த போர் வந்தபடியால் இவை வந்த ஒரு இடத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். என்றால் இப்போ ஏதாவது போர் என்றால் எல்லா பக்கத்தாலையும் ஓடக்கூடிய மாதிரி ஒரு இடம். இது என்னென்றால் ஒரு தொங்கலில் இருக்கிற என்றால் அந்த இடத்த வந்து பிடிச்சி போட்டாங்கன்னா அதுக்கு அங்கால ஓடையிலான்ற நிலைமை. இப்போ என்ன செய்வினோம், போர் வீரர் பழைய காலத்தில் சண்டை பிடிக்க கொஞ்சம் பின்னுக்கு ஓடுவார்கள், அப்புறம் முன்னால் வருவார்கள், சண்டை பிடிப்பார்கள். இந்த மாதிரி தான் நடந்து கொண்டிருந்தது. அப்போ இப்படி என்றாலும் இந்த போர் வந்து நடக்க வேணும். அப்போ இப்போ இந்த அரண்மனை இருக்கிற இடமோ சரி, இந்த அரசர் இருக்கிற இடமோ சரி, இந்த இப்போ ஒரு காலத்தில் இந்த எதிரிகள் பிடித்து விட்டால் ஓடி தப்புவது என்பதும் திருப்பி மீள வந்து அடிப்பது என்பதும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. என்றால் அந்த சூழல் வந்து அவ்வாறு இருந்திருந்தது. அப்புறம் ஜோதிகா சரி கொஞ்சம் வீதிகள் இப்போ பார்க்கத்தானே வேணும், வீதிகள் குச்சொழுங்கு அது இது இப்படி நிறைய நிறைய எங்கே கிடக்கும் அந்த ஒரு இடம் சார்ந்த ஒரு இடத்துல பெரிய வெளியாக இருக்கும். இப்படி கணக்க விஷயங்கள் ஒரு மாளிகையை தீர்மானிப்பதில் வந்து இருக்கின்றது. அப்போ இப்போ அது அது அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடம் ஒன்று எடுக்கணுன்றதுக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறும் இவை போய்கொண்டிருக்கிறார்கள். இப்போ காலங்கள் இந்த மாதிரி போய்கொண்டிருக்குது. அப்போ இந்த மங்காத்தலண்ட வாக்குவேல இந்த விசிறியை விசிக்கிறது ஆக்சுவலாக இப்போ பழைய காலத்தில் இந்த என்னது இப்போ மனோரமாவோட சேர்ந்து சாப்பிடுவான்னு சொல்லி அவன் ஒரு மந்திரியுடைய மனைவியாக இருந்தாலும் இப்போ அந்த அரசி கரகம் அரசி கீதாங்கி அவை இந்த என்னது இந்த சில சில பணிவிடைகள், அதாவது இப்போ தண்ணி விடாய்க்குது என்றால் அதாவது தண்ணி குடிக்கிற உணர்வு இருந்துச்சுன்னா அப்போ தண்ணியை கொண்டு போய் கொடுக்குறது. அவைக்குன்னு சொல்லி ஒரு சொம்பு இருக்குது, அதில் மட்டும்தான் அவை குடிக்கணும், அப்போ அதை கொண்டு போய் கொடுக்குறது. அப்படி மற்றது சில சில ஆ இப்போ நான் இப்போ நாட்டில் என்ன விஷயம் நடக்குது, ஏதாவது ஒரு விடயம் சொன்னால் ஏதாவது எழுதி வச்சிருப்போம். இப்போ சோ சோமசூரியரும் இப்போ வன்னியனார் இருக்கிறபடியால் சரி, இப்போ வன்னியனார் தற்காலிகமாக வரா வராத பட்சத்தில் சரி இன்றைக்கு அங்கே அரசு சொல்லி இன்றைக்கு வன்னியனார் அவர்களால் எல்லாம் இருக்குது, அப்போ தற்காலிகமாக சரி இந்த மந்திரியின் வேலையை பார்த்து தரும். அப்போ இந்த மாதிரிய இந்த மாதிரியான வேலையும் சோமசூரியர் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இவ்வாறு காலங்கள் போய் கொண்டிருக்குது. இப்போ இந்த மாதிரி காலங்கள் போய் கொண்டிருக்கிறீங்களே. சரி, இப்போ நான் ஏற்கனவே ஒரு விடயத்தில் கூறியிருந்தேன், இந்த இணுவில்ல வந்து இந்த பர்ராய சேகர பிள்ளையார், சேகரா சேகர பிள்ளையார் இந்த இரண்டு கோயிலும் இவர்களுடைய ஞாபகமாக அந்த கட்டுப்பாடு படிகள் எல்லாம் நடந்து ஓரளவு முடிவுக்கு வந்து அதனுடைய விஷயம் எல்லாம் நடந்து முடியுது. இப்படியே இப்படியே இந்த காலங்கள் போய்கொண்டிருக்குது. சரி, இப்போ கரூர் சூரிய சிங்கியாரியருக்கு வந்து வயசுகள் போகுது. அப்போ சரி, இப்போ இவே இவே என்ன செய்யணும், இனி அரசராக சரி ஒரு இப்போ இந்த சீத்திர பாண்டியருடைய மாணவர் ராஜலட்சுமி அம்பாளுக்கு வந்து சிங்கவாகு பண்டாரவன் சொல்லி இரண்டு மகன்கள். அதே போன்று இந்த வள்ளியம்மை அரசகேசரிக்கு முதலாவது மகனாக பரநிருபசிங்க முதலி, இரண்டாவதாக காசிராயனார் பரராஜசேகரன், மூன்றாவதாக பெரிய பிள்ளை, நான்காவதாக ஒரு மகள் மரகதவல்லி. அப்போ இவ்வாறு இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இப்போ இரண்டு பர்ராயசேகரன் இந்த செகராயசேகரன் உலகுடைய தேவர், அதாவது இந்த போலேய பாகுவினுடைய தங்கக்காரி அவாதான் யார் இந்த செகராயசேகரனுடைய மனைவி. அவ அப்போ அவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் ஒரு பொடியனும். குலோத்துங்கன்னு சொல்லி அந்த பையனுக்கு பெயர். அந்த ஆற ஒரு ஆள் என்றாலும் தர தன்னுடைய தமையனுடைய மகளுக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பேர் மின்மினி. அப்போ அந்த மின்மினிக்கு வந்து பிற்காலத்தில் வந்து அவர்கள் கல்யாணம் முடித்து வைக்கிறார்கள். யாரை? இந்த கடைசியாக பிறந்த இந்த குலோத்துங்கு அந்த நபர். இப்படியாக போய்கொண்டிருக்கின்றது.